எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நான் சொல்ல போகிறது உண்மையிலே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கிட்னி இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். சில பேர் விளையாட்டுக்கு தமாசு சொல்லுவாங்க, கிட்னி சட்னி ஆயிரும் அப்படின்ட்டு. பல்வேறு கெட்ட விஷயங்கள், கெட்ட பழக்கங்கள் உடம்புல இருந்துட்டு இருந்ததுன்னா கிட்னி கண்டிப்பாக சட்னி ஆகத்தான் செய்யும். இன்னைக்கு ஒரு மருத்துவராக உங்களை கிட்னி பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கவும், கிட்னியை எப்படி நம்ம ஹெல்த்தியாக ஆயில் முழுக்க வச்சிருக்கலாம், அது வந்து சிம்பிளாகவே நான் சொல்ல போகிறேங்க. காலையில் எஞ்சோம்னா நைட்டு தூங்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம், பல்வேறு பழக்க வழக்கங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா. அப்போ நான் சொல்கிற சிம்பிளான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கிட்னியை வந்து நம்ம இறப்பு வரைக்கும் சூப்பராக ஹெல்த்தியாக வச்சுருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னங்கிறத இப்போ பார்ப்போம். நம்ம கிட்னியை ஹெல்த்தியாக லைஃப் லாங் வச்சுக்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கப் தண்ணி, அதாவது சில பேருக்கு சளி தொந்தரவு அதெல்லாம் இருந்தால் மைல்டாக வார்ம் வாட்டர் இருக்கு இல்லையா, மைல்டு சிறிதளவு வெந்நீர் இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம். மற்றவங்க நார்மல் வாட்டரே போதும். மினிமம் ஒரு கப்பு அதை நீங்கள் காலையில் குடிச்சே ஆகணும் வெறும் வயிற்றுல. இது குடிக்கிறனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ரீஹைட்ரேஷன் ஆகுது. டீஹைட்ரேஷனுங்கிறது பிரச்சனை. வாட்டரை வந்து ரீஹைட்ரேட் பாடியில் பண்ணுறதுக்கு இந்த தண்ணி நம்மளுக்கு உதவுது. இதனால் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி கிட்னிக்கும் அதிகமாக பிளட் போகுது. அப்போ கிட்னி வந்து சிறப்பாக செயல்பட இது உதவி புரியுது. சரி, தண்ணி குடிச்சாச்சு. இனி அடுத்தது என்ன பண்ணுவோம்? ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிம்பிளான மைல்டு எக்ஸசைஸ். ஜிம்முக்கு போய் நல்லா வெயிட்டை தூக்கி பண்ணுறதோ, ரொம்ப ஓடுறதோ, ட்ரெட்மில்ல போகிறதோ, கார்டியோ பயங்கரமாக பண்ணுறதோ அதெல்லாம் நான் சொல்ல வரல. சிம்பிளான கை மூட்டு கால் மூட்டுக்கு அசைவு கொடுக்குற பயிற்சி பண்ணணும். இது பண்ணுறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடம்புல பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, உங்களுக்கு மசில்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகுது. முக்கியமான விஷயம் உடம்புல அசைவு. உங்களுக்கு தெரியுமா, நம்ம உடம்பே பார்த்தீங்கன்னா அசைவுனால இயக்கத்தினால ஆனது தான். அந்த அசைவு இயக்கம் எப்போ குறையுதோ தடைப்படுதோ அப்போ தான் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருதுங்க. இப்போ கிட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து நிறைய தசைகள் எல்லாமே இருக்குது இல்லையா. நம்ம பண்ணக்கூடிய பயிற்சி முக்கியமாக காலுக்கு வயிற்றுக்கு பண்ணக்கூடிய பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே கிட்னிக்கு போகக்கூடிய ரத்தம் அதிகமாகுது. அதனால் கிட்னி ஃபங்க்ஷனும் சூப்பராக இருக்குது. அதனால் சிம்பிளான எக்ஸசைஸ், உங்களுக்கு தெரிஞ்ச பயிற்சி நீங்கள் பண்ணால் போதும். சரி, காலையில் தண்ணி குடிச்சிட்டோம், கொஞ்சம் பயிற்சி பண்ணிட்டோம். அடுத்தது என்ன, பசிக்குமே, சாப்பிட்டு தான் ஆகணும் இல்லையா. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃப்ரெண்ட்லி பிரேக்ஃபாஸ்ட், கிட்னி கூட நண்பனாக உள்ள பிரேக்ஃபாஸ்ட். அதாவது இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்னிக்கு வந்து ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய விகிதங்கள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவது வந்து நட்ஸு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு நாள் பாதாமோ, ஒரு நாள் முந்திரியோ, ஒரு நாள் வந்து பிஸ்தாவோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிடுங்க. இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழங்கள். அதில் வந்து இந்த பெர்ரி டைப் ஆஃப் பழங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாள் அது சாப்பிடுங்க. இல்லை அது ரொம்ப காஸ்ட்லின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஒரு ஆரஞ்சு பழம், வைட்டமின் சி சத்து நிறைந்த பழங்களை சாப்பிடுங்க. ஒரு கொய்யா பழம், மாம்பழம், இந்த மாதிரி பல்வேறு விதமான சத்துக்கள் கொண்ட பழங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒவ்வொரு நாள் விட்டு மாற்றி மாற்றி சாப்பிடுங்க. அப்போ பிரேக்ஃபாஸ்ட்டில் நட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும், பழங்கள் இருக்கணும். இது போக காலையில் வந்து ஹோல் கிரைன் சப்பாத்தி அந்த மாதிரி சாப்பிட்லாம். கோதுமை, சுத்தமான கோதுமையிலான மைதா மாவை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சுத்தமான கோதுமையிலான சப்பாத்தி, முக்கியமாக ஹோல் கிரைன், மல்டி கிரைன் இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நல்ல கொழுப்புள்ள உணவுகள் இருக்கு இல்லையா, நம்ம கடலை அந்த மாதிரி வகைகளில் இருக்குது. கடைசியில் டீன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் பால் கலக்காத பிளாக் டீ இல்லைன்னா க்ரீன் டீ அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இதுதான் கிட்னி ஃப்ரெண்ட்லி பிரேக்ஃபாஸ்ட்னு நம்ம சொல்கிறது. உங்களை ஆப்ஷன் தந்துட்டேன், ஒவ்வொரு நாள் மாற்றி மாற்றி சாப்பிடுங்க, அப்போ தான் போர் அடிக்காது. கிட்னியை பாதுகாக்க நாலாவது பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக் ஃபுட்ஸ். அப்படின்னா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயிற்றுல சாப்பிட்ற உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நல்ல கிருமிகள் வயிற்றுல ஸ்டொமக்கில் இருக்கணும். அந்த நல்ல பாக்டீரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிறைய இருந்தால் சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல நல்ல செரிமானம் ஆகி சத்துக்கள் வந்து உடம்புல சேரும். தயிர் சாப்பிட்றோம் இல்லையா, கேர்டு, யோகட் கூட சொல்லுவாங்க. இது சாப்பிடும்போது நல்ல பாக்டீரியா அதில் நிறைய இருக்குங்க. தினமும் ஒரு கப் தயிர் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க, நல்ல பாக்டீரியா உங்களுக்கு வரும். இது போக ஹெர்பல் டீலையும் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்டீரியாக்கான விகிதங்கள் இருக்குது, அதனால் அதையும் குடிங்க. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ். நம்ம ஊரில் பிராணாயமா பண்ணுவாங்க இல்லையா, தெரிஞ்சவங்க பண்ணுங்க, இல்லைன்னா சாதாரணமாக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எப்படி நான் சொல்லித்தரேன், சிம்பிளாக பண்ணால் போதுங்க. பிராணாயமா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு மூக்கில் காற்றை இழுத்துட்டு இன்னொரு மூக்கு வழியாக விடணும், மாற்றி அதே மாதிரி இன்னொரு மூக்கில் இழுத்துட்டு இந்த மூக்கு வழியாக விடணும். இது மாற்றி மாற்றி பண்ணும்போது இதை பிராணாயமான்னு சொல்லுவோம். நார்மலான ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கிட்னி எங்கே இருக்குது, நம்ம வந்து இடுப்புக்கு முதுகுக்கு பின்னாடி இப்படி இருக்கு இல்லையா, ஸோ கையை இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. சாதாரணமாக நம்ம மூச்சை இழுக்கும்போது மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக வெளியே விடணும். அதாவது கையை வந்து இந்த கிட்னி பக்கத்தில், ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். ஒன்று, கையை அந்த கிட்னி பக்கத்தில், கிட்னிக்கு மேலே அந்த முதுகு பகுதியில் அந்த சைடில் இப்படி வச்சுக்கிட்டு அப்படியும் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் இழுக்கிற காற்று கிட்னிக்கு போகிற மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். காற்றை வந்து மூக்கால் இழுத்து வாய் வழியாக விடணும். முக்கியமான விஷயம், மூக்கில் இழுக்கிற டைமை விட வாயில் வெளியே விடுற டைம் வந்து அதிகமாக இருக்கணும். ஸ்லோவாக ரிலாக்ஸ்டாக ப்ரீஸியாக பண்ணணும். பண்ணுறேன் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதாவது கண்ணை மூடணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கு இல்லையா, கண்ணை வேணால் மூடிக்கலாம். அதாவது ஒன்று, மூக்கில் இழுத்து வாய் வழியாக விடணும், ரிலாக்ஸ்டாக பண்ணணும். மூக்கில் இழுக்கிற நேரத்தை விட வாயில் வெளியே விடுற டைம் அதிகமாக இருக்கணும். நம்ம காற்று வந்து கிட்னிக்கு போயிட்டு வர மாதிரி இமேஜின் பண்ணிக்கலாம். இல்லை முடியாதவங்க அப்படின்னா கை வந்து கிட்னி இருக்கிற இடத்து பக்கத்தில் வச்சுட்டு அந்த மாதிரி விடலாம். வெளியே விடும்போது பார்த்தீங்கன்னா உஃப்னு அப்படி ஊதக்கூடாதுங்க. விசில் சத்தம், குக்கர் விசில் சத்தம் போடுங்க, அந்த மாதிரி ஒரு 3லேருந்து 5 தடவை காலையில் எழுந்தோன்னா இதை பண்ணுங்க. அப்போ இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆக்சிஜன் அதிகமான அளவில் கிட்னிக்கு போகுது, ரத்த ஓட்டத்தோடி போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா கிட்னி பயங்கரமாக ஃபங்க்ஷன் ஆகும், ஆக்டிவாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 5 வகையான பழக்கங்களை தொடர்ந்து நீங்கள் சிம்பிளாக தானே இருக்குது, ஃபாலோ பண்ணலாம் இல்லையா, பண்ணிட்டு வந்தீங்கன்னா கிட்னி வந்து சட்னி ஆகாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். கிட்னி வந்து பயங்கர ஆரோக்கியமாக இருக்கும். லைஃப் லாங்காக நம்மளுக்கு கிட்னி பிரச்சனையே வராது. இது போக பார்த்தீங்கன்னா நம்மளை நாமே செக் பண்ணிக்கணும் அப்பப்போ. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுகர் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, மெயின்டைன் பண்ணுங்கள். பிபி வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, மெயின்டைன் பண்ணுங்கள். காஃபி வந்து அதிகம் எடுக்காதீங்க, பேருக்கு கொஞ்சமாக குடிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு கப்பு கூட அதிகம்தான், ஒரு நாளைக்கு ஒரு தடவை கூட குடிங்களேன் போதும், ஒரு கப்பு. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள்.
சால்ட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? உப்பு அதிகமாக எடுத்தால் கிட்னி பிரச்சனை ஜாஸ்தி வருங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலலாம் சொல்லுவாங்க, உப்பிட்டவரே உள்ளலம் நினை, எல்லாம் ஓகே தான். ஆனால் கிட்னியை சட்னி ஆகிறது. அதனால் உப்பு நம்ம கண்டிப்பாக சாப்பாட்டில் போடுவோம், அளவுக்கு அதிகமாக போடாதீங்க. உப்பை வந்து தேவையான அளவு மட்டுமே சாப்பிடுங்க. ரொம்ப சால்ட்டி ஃபுட்டு, பாக்கெட் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுங்கள். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி வந்து குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கிட்னியில் என்ன பிரச்சனைங்க வரப்போகுது? ஒன்றுமே வராது. நிம்மதியாக ஆரோக்கியமாக வாழலாம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களோட டேர்ன் என்னது? லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, உங்களுடைய டவுட்டு எண்ணங்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் போடுறது, அதை பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வேலை சந்திக்கலாமா எல்லாரும்? நன்றி, வணக்கம்.